Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிற கோதுமை மாவும் ஒரு சில பொருட்களும் வச்சு ஆறு நாளைக்கு ஆறு விதமான ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா வீட்டே நம்ம ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு கொடுத்துடலாங்க. பணியாரம், ஓமப்பொடி, பப்ஸு, எம்டி பப்ஸு, நல்லா ஸ்பாஞ்சியான கேக்கு, வடை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆறு நாளைக்கு ஆறு விதமான ஸ்நாக்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு மொத முதலாக நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பால் பணியாரம் தான். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். நம்ம மா அரிசியை ஊற வச்சு மாவரைச்சி கஷ்டப்படாமல் கோதுமை மாவில் ஈஸியாக பண்ணிடலாங்க. வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவு ரவை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பும் சேர்த்துக்கோங்க. ஆப்பா சோடா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப்லேருந்து ஒரு ஒன்றரை கப் வரை தண்ணி தேவைப்படும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி ஊற வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரவை தண்ணியை நல்லா உறிஞ்சி ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மாவு ரெடியாக இருக்குது. ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன போண்டா மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆப்பம் பணியாரம் மாதிரி சேர்த்துட்டு மிதமான சூட்டில் மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்க்கும் போது தான் நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். ஸோ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
நல்ல கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு உப்பியும் வந்திருக்கு. ஆப்ப சோடா சேர்க்கும் போது தான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா புசுன்னு உப்பி வரும். லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா பணியாரத்தையும் சுட்டு எடுத்துக்கிறேன். பால் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சாச்சு. இப்போ லேசாக சூடு பண்ணி தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண பணியாரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம பணியாரத்தை சர்வ் பண்ணிடலாங்க. நான் கொட்டாங்குச்சியில் தான் சர்வ் பண்ண போகிறேன். கொட்டாங்குச்சியில் பால் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு நல்லா ஃபுல்லாக கொட்டாங்குச்சி நிறையாவே பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் கூட எடுத்து சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும் தேங்காய் பால். நான் பாக்கெட் பால் தான் எடுத்துருக்கேன். இப்போ கொட்டாங்குச்சியில் சர்வ் பண்ணிட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்த கோதுமை மாவு ரவையை சேர்த்த பணியாரத்தை இந்த பாலில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்துச்சு.
அதிக நேரம் ஊற வச்சா இந்த பால் பணியாரத்தோட கோதுமை ரவை ப பணியாரத்தோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த பணியாரம் ரொம்ப நேரம் பாலில் ஊற வச்சாங்கன்னா நல்லாவே இருக்காது. உங்களுக்கு தேவைப்படுறப்ப இந்த பாலில் பணியாரம் சேர்த்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
ரெண்டாவதாக என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, பல்லில்லாத தாத்தா பாட்டி கூட நல்லா சாப்பிட்ற அளவுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது மாதிரி கோதுமை மாவில் ஓமப்பொடி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் கடையில் விற்கக்கூடிய கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவு அரிசி மாவு தான் சேர்த்துட்டுக்கிறேங்க. இடியாப்பத்துக்கு வீட்டிலலாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு மாவையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா விரித்து விட்டு நம்ம கலந்து வச்சுருந்த கோதுமை மாவையும் பச்சரிசி மாவையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ நாலு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காட்டன் துணி முனைகளை எடுத்துட்டு ஒரு பொட்டலை மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த துணி வச்சு இந்த மாதிரி பொட்டலை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. அந்த பொட்டலை மாதிரி கட்டினதை நம்ம இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷமே போதும், அதுக்கு மேலே வேக தேவையில்லை. கோதுமை மாவை ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கும்போது, ஆவியில் வேக வைக்கும்போது தான் நம்மளோட ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் கட்டாயம் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு ஆறினோடனே ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம லைட்டாக கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா உடச்சி விட்டுக்கலாம். இந்த கைட்டை உடச்சி விட்டுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா விட்டு விட்டு ஓட்டி எடுத்துட்டிங்கன்னா போதுங்க, கட்டி இல்லாமல் நம்மளுக்கு கிடச்சிடும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டியாக இருக்கும்போது உடச்சி விட்டுடலாம். நான் பார்த்திங்கன்னா சல்லடையில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சே மாவை சேர்த்துட்டு சளிச்சு விட்டுக்கிறேங்க. சளிச்சு விட்டதுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற சின்ன சின்ன கட்டியையும் ஒரு கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சல்லடையில் தேய்ச்சி விடும்போது கட்டி இல்லாமல் மாவு பார்த்திங்கன்னா நைஸாக சளிச்சு நம்மளுக்கு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் சளிச்ச மாவெல்லாம் நம்ம கொட்டி எடுத்துக்கலாங்க. கொட்டிட்டு இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துடுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துடுக்கிறேன். கலருக்காண்டி பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துடுக்கிறேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஓமம் இருந்து அந்த ஸ்டேஜில் ஓமம் கூட சேர்த்துக்கலாங்க. எல்லாம் அந்த மசாலா அந்த மாவு கூட சேர்ந்து வர்ற மாதிரி கைட்டை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூடான ஆயில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவு சூடான ஆயில் சேர்த்துருக்குறேங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக உங்கள் வீட்டில் பட்டர் இருந்தாலும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டரை சேர்த்துட்டு மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் தண்ணி மொத்தமாக மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா திருப்பி பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சேர்க்க முடியாது, ஏன்னா வேக வச்சு தான் சேர்க்கணும். அதனால் பார்த்து கவனமாக பிசையில மட்டும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ இடியாப்ப குழலில் சேர்த்துட்டு ஓவல் ஷேப்பில் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த கோதுமை மாவு பச்சரிசி மாவை இடியாப்ப குழலில் சேர்த்துட்டு நம்ம இப்போ புளிய ஆரம்பிச்சிடலாங்க. முக்கால்வாசி மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா சுற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இப்போது ஒரு கடாயில் மிதமான சூட்டில் எண்ணெயில் பார்த்திங்கன்னா நம்ம ஓமப்பொடியை புளிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த புளியும் போது பார்த்திங்கன்னா அந்த வேகிற ஹீட்டு பார்த்திங்கன்னா கையில் படும். அதனால் டக்குன்னு புளிஞ்சிட்டு நீங்கள் எடுத்துடணும். ஒரு நிமிஷம் தான் ஆகும் இந்த ஓமப்பொடி வேகிறதுக்கு. ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ஓமப்பொடியும் நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. பொரித்து எடுத்துட்டு இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா பொரிகடலை வேர்க்கடலை அவரில் இருந்தால் பொரித்து எடுத்துகிட்டு இதோட மிக்ஸ் பண்ணால் மிக்சர் ஆகிடுங்க.
நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து வீட்டு முறைப்படி தயாரிக்கப்பட்ட சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். மூணாவதாக பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் வடை செய்ய போகிறோங்க. கோதுமை மாவில் வடையா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. கூடவே அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கோதுமை மாவும் அரிசி மாவும் வச்சு ஒரு சூப்பரான வடை தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
நான் ரெண்டு மீடியம் சைஸ் அளவு வெங்காயம் ஸ்கொயர் ஷேப்பில் நறுக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரே ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நல்லா கைட்டையே பிசைஞ்சு நல்லா வெங்காயத்தை உதுத்து விட்டுக்கலாம். நல்லா உதுத்து விட்டதுக்கப்புறம் இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். திப்பி திப்பியாக இல்லை இருக்கக்கூடாது, அதனால நான் கோதுமை மாவை சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா அரிசி மாவு நல்லா மொறுமொறுப்புக்காண்டி ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு போதும். அதையும் பார்த்திங்கன்னா சலிச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நல்லா நம்ம போண்டா மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப இருக்கக்கூடாது. இந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் தான் பார்த்திங்கன்னா நல்லா நிறையா இருக்கும்போது நல்லாயிருக்கும். அதனால் மாவு நிறையா சேர்க்காம கம்மியான அளவே நம்ம சேர்த்து போண்டா மாவு ரெடி பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு நல்லா மாவு கலந்து விட்டுக்கலாங்க. மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாவும் வெங்காயத்தையும் ரொம்ப நேரம் வச்சுக்கூடாது. அப்படி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டு வந்து போண்டா நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால பார்த்திங்கன்னா நான் மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் நல்லா சூடு ஆனோடனே ஒரு கரண்டியை வச்சு நம்ம அளவாக ஊற்றிக்கலாம். கைட்டை கூட நீங்கள் போடலாம். நீங்கள் கரண்டி வச்சு போடும்போது பார்த்திங்கன்னா எல்லா போண்டா ஒரே சேஃபில் இருக்கும், ஒன்று போல் வெந்து வந்துடும். அதனால பார்த்திங்கன்னா கரண்டி வச்சு நம்ம கடாயில் எந்த அளவுக்கு போண்டா பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம போண்டாவை சேர்த்துடலாம். சேர்த்து உடனே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விடாமல் ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம போண்டாவை எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா போண்டா கலர் மாறிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு சூப்பராக பார்த்திங்கன்னா மழைக்கு இதமாக சாப்பிட்லாம். நீங்கள் நினச்சப்ப பார்த்திங்கன்னா டக்குன்னு வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு வெங்காயம் வச்சு இந்த போண்டாவை ஈஸியாக உங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
நாலாவதாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச கேக் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு எப்போவுமே கேக் ரொம்பவே பிடிக்கும். அதை நம்ம வீட்டிலே கோதுமை மாவில் பேக்கிங் பவுடர் இல்லாமல், அதுவும் கைவலிக்க மிக்ஸ் பண்ணாமல் நல்லா ஸ்பாஞ்சியான கேக் வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எதுனா ஒரு டம்ளர் அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு நான் முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையும் இந்த கோதுமை மாவும் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக பவுடர் ஆகுற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஒரு முட்டை சேர்த்துட்டுக்கிறேன். அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டுக்கிறேங்க.
எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் கை வலிக்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காமல் மிக்சர் ஜாரில் எல்லாமே சேர்த்துடலாங்க. இந்த மாவு கூட பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேணாம். கால் டீஸ்பூன் அளவு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் தேவையில்லை. பேக்கிங் சோடா நான் வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சோடா உப்புன்னு சொல்லுவோம், அது கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு மிக்சி ஜார்லேயே பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் தான் பார்த்திங்கன்னா கேக் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த பாத்திரமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட செய்யலாம். நல்லா எண்ணெய் தடவிட்டு கோதுமை மாவை நான் டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா அடியில் ஒட்டாமல் வரும். அதனால் கோதுமை மாவை நல்லா டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸில் நம்ம கேக் செய்கிற பாத்திரத்தில் ஊற்றிடலாங்க. கேக் பேட்டர் பார்த்திங்கன்னா பாதி அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக நம்புற அளவுக்கு கேக் பேட்டர் ஊற்றிட்டிங்கன்னா ஃபுல்லாக அப்படியே பொங்கி கீழே வடியும். அதனால் பாத்திரம் பார்த்திங்கன்னா அளவாக கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கிற இந்த குக்கர் மேலே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண கேக் பேட்டரை வச்சு மூடிக்கலாங்க. நான் விசில் எதுவுமே போடலை, ரப்பர் மட்டும் போட்டிருக்கேன். குக்கர் மூடியில் பார்த்திங்கன்னா ரப்பர் போட்டிருக்கேன். மூடிட்டு ஒரு நாற்பது நிமிஷம் பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்த்திங்கன்னா நிலக்கடலை பருப்பு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சா நிலக்கடலை பருப்பை நான் லைட்டாக தூவி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் முந்திரி பாதாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தூவிட்டு மூடி போட்டு மூடிட்டு இன்னும் இருபது நிமிஷம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா நாற்பது நிமிஷம் ஆனிச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பேக்கிங் பவுடர் சேர்க்காமே நம்மளோட கேக் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்திருக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்திங்கன்னா ஸ்பூனில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா போதும், நல்லா கேக் குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டு சுற்றி பார்த்திங்கன்னா நைஃப் வச்சு எடுத்து விட்டிங்கன்னா போதுங்க. நல்லா ஆறிட்டுனா நம்மளோட கேக் பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக அன்மோல்ட் ஆகி வந்துடுச்சு. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. நல்லா ஸ்பாஞ்சியான கேக். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வெறும் கோதுமாவு, முட்டை, பால், எண்ணெயை வச்சு சூப்பராக கேக் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில், நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் கேக் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக ஹெல்த்தியான கேக் ரெசிபி நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாங்க.
அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே பொருள்லாம், இதுக்கு அதிகமான பொருள் எதுவுமே தேவைப்படாது. நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
மொறு மொறுன்னு இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் இந்த மாவுக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் கோதுமை மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த எண்ணெயும் மாவும் நல்லா கலந்து வர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கைட்டே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாவும் எண்ணெயும் நல்லா கலந்து வரணும்.
மாவோட பக்குவம் இந்த அளவுக்கு பிடிச்சா பிடிக்க வரணும், ஊற்றா ஊற்றணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சாச்சு. மாவு காயாத அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் வர ஆயில் சேர்த்துட்டு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை மாவில் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வர ஆயில் சேர்த்துட்டு மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா எண்ணெயும் இந்த மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா மாவு நல்லாவே ஊறி இருக்கும். இப்போ ஊறின மாவை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு வச்ச மாவை சப்பாத்தி கட்டையில் சேர்த்துட்டு ஓவல் ஷேப்பில் இந்த மாதிரி உருட்டிட்டு எல்லா மாவும் ஒன் போல் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு உருண்டை பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாம் ஒன் போல் ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம சப்பாத்தி கட்டையில் பார்த்திங்கன்னா லேசாக மாவு போட்டுட்டு நாலு உருண்டையுமே பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ நல்லா மெல்லுசாக தேய்க்கணுங்க. உங்களால் எந்த அளவுக்கு மெல்லுசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லுசாக தேய்க்கணும். மாவோட திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மெல்லுசாக இருக்கணும். இப்போ நம்ம சப்பாத்தி மாவை நல்லா திரட்டியாச்சு. இந்த மாவு மேலே கோதுமை மாவு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த
கோதுமை மாவும் எண்ணெயும் சேர்ந்த கலவையை நம்ம அரை ஸ்பூன் இதில் விட்டுட்டு மாவு மேலே விட்டுட்டு கைட்டே பார்த்திங்கன்னா பரவலாக எல்லா ப மாவுலையும் படுற மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா கோதுமை மாவு லேசாக டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாங்க.
இதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு கோதுமை மாவு ஷீட்டை நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கைட்டே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா மாவு லேசாக நம்ம டஸ்ட் பண்ணி விட்டுக்கணும். கோதுமை மாவும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போது நம்ம கோதுமை மாவு டஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே மடித்து விட்டுக்கோங்க. இந்த மடிப்புக்கு மேலேயும் கோதுமை மாவும் எண்ணெயும் கலந்து வச்சுருந்த மிக்சிங்கை இந்த மாதிரி லேசாக கைட்டையும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிக்கலாங்க. டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா மடிப்பு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மடிப்பு விட்டுட்டு கீழேருந்து மேலே மடிச்சுக்கலாம், மேலேருந்து கீழே மடிச்சுக்கலாங்க. இதையுமே பார்த்திங்கன்னா ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த மாவை சப்பாத்தி கடையில் பார்த்திங்கன்னா மாவு போட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது தான் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா ஃப்ளஃபியாக லேயர் லேயராக சூப்பராக இருக்கும் நம்மளோட ஸ்நாக்ஸு. அதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா இத்தனை தடவை மடிச்சிருக்கு. மாவு போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். விரல் நீளத்துக்கு அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில், ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பஃப்ஸ் எப்படி நீள நீளமாக இருக்குமோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீளமாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா விரல் நீளத்துக்கு நல்லா குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ கட் பண்ணிட்டேன். மிதமான சூட்டில் பார்த்திங்கன்னா எண்ணெய் இருக்கணும். மிதமான சூட்டில் உள்ள எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கோதுமை மாவை சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு கடாயில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சேர்த்து விட்டுட்டு மிதமான சூட்டில் பொரித்து எடுத்துக்கோங்க. சேர்த்தோடனே மிக்ஸ் பண்ணி விடாமல் ஒரு முப்பது செகண்டுக்கு ஒருக்க ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா செவந்தோடனே எடுத்திங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா மிதமான சூட்டில் நல்லா பொரிஞ்சோடனே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம்.
வெறும் ரெண்டே பொருள் வச்சு கோதுமாவும் எண்ணெய் வச்சு நம்மளோட ஸ்நாக்ஸ் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. சும்மா ஒரு பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நல்லா காஃபியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுக்குள்ளே முழு முட்டையை ஸ்டஃப் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் இல்லை மார்னிங் பார்த்தீங்கன்னா டிஃபனாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நம்ம சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா சல்லடையில் தங்குறதுனால நல்லா சலிச்சுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கையிலையும் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த உப்பு மாவோட சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயும் பார்த்திங்கன்னா மாவில் நல்லா சேர்ந்து கலந்து வரும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவோட நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா டைட்டாகவே பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா டைட்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக சப்பாத்தி மாவுக்கு எந்த மாதிரி உருண்டையாக உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிட்டு மாவு திரட்டுற கட்டையிலையும் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மீடியம் சைஸ் அளவு சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க.
இந்த சப்பாத்தி மாவு கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம முழு முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் முட்டை வந்து கீழே வடிஞ்சு வராமல் இருக்கும். அதனால நல்லா மொத்தமாக எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளி சேர்த்துக்கிறாங்க. தக்காளி வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம கோதுமை மாவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ஸ்டஃபிங்க்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம். காரம் இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். அந்த கிண்ணத்து மேலே நம்ம திரட்டின மாவு, சப்பாத்தி மாவு மொத்தமாக திரட்டின மாவு ஒன்று வச்சுட்டு நம்ம முழு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அந்த முழு முட்டைக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைஸியாக ரெடி பண்ண மசாலா, வெங்காயம் தக்காளியும் கொஞ்சமாக அரை ஸ்பூன் மட்டும் வச்சிடலாம். இந்த முட்டை இந்த மசாலாலாம் வெளியே வராத அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு இன்னொரு மாவு திரட்டின மாவை அது மேலே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டான அளவில் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதே சைஸ் உள்ள இன்னொரு கிண்ணத்தை பார்த்திங்கன்னா சரியான அளவில் வச்சுக்கோங்க.
அப்படி வைக்கும்போது தான் பார்த்திங்கன்னா சுற்றில பார்த்திங்கன்னா கேப் இல்லாமல் இருந்தால் தான் முட்டை நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது வெளியே வராமல் இருக்கும். அதனால் கரெக்டான அளவு வச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் எ எடுத்துட்டு இப்போ உடனே நம்ம டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஒரு கடாயில் சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றிட்டு ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டஃபிங்கை வச்சுருக்கக்கூடாது. அப்படி வச்சுருக்கும் போது முட்டை சீக்கிரமே பார்த்திங்கன்னா எண்ணெயில் சேர்க்கும் போது வெளியே வந்துடும். அதனால முழு முட்டையை நம்ம கோதுமை மாவுக்குள்ளே உடச்சி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம கடாயில் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை எண்ணெயில் சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். சிம்மில் வச்சு பொரிச்சு எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டை நல்லா வெந்து வந்துடும். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சைட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ள உள்ள முட்டை நல்லா வெந்து வரும். ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். கோதுமை மாவுக்குள்ளே முழு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா ஸ்பைஸியாக வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து சூப்பரான முழு முட்டை ஸ்டஃபிங் ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க. இது காலைல பார்த்திங்கன்னா டிஃபனை கூட எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். முட்டை வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருந்தேன். முட்டை நல்லாவே பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுக்கும்போது முட்டை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவைனாலும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
நீங்களும் கோதுமாவும் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களும் வச்சு செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ஆறு நாளைக்கு ஆறு விதமாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.